نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها النبي لم تحرم ما أحل الله لك تبتغي مرضات أزواجك. صدق الله العلي العظيم. புகழனைத்தும் ஏக வல்லோனாகிய அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாக. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி நாலாவது தராவி தொழுகை தொழுதுவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் நம்மவருடைய தராவி தொழுகை கபூல் செய்வானாக. நம் நோற்ற நோன்புகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. மீதமுள்ள காலங்களிலே ஆரோக்கியமாக நோன்பு வைப்பதற்கும் இபாதத்து செய்வதற்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அல்லாஹினுடைய பேரருளால் இருபத்தி எட்டு ஜுசுக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் வெறும் இரண்டு ஜுசுக்கள் மாத்திரமே பாக்கி இருக்கிறது. அல்லாஹ் அதையும் முழுமையான முறையிலே நிறைவாக ஓதி முடிப்பதற்கு தௌஃபீக் செய்வானாக. இன்றைக்கு ஓதப்பட்ட கடைசி சூரா சூரத்து தஹரீம். தஹரீம் என்று சொன்னால் ஹராமாக்குதல் என்பதாக அர்த்தம். தஹரீம்னு சொன்னால் தமிழில் ஹராமாக்குதல். அப்போ இந்த இந்த சூறாவினுடைய முதல் வசனம் அல்லாஹ் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்லுகிறான், யா ஐயுஹன் நபி, நபியே, லிம துஹர்ரிமு, நீங்க எப்படி ஹராமாக்க முடியும்? மா அஹல்லல்லாஹு லக், அல்லாஹ் ஹலாலாக்கிய ஒன்று நீங்க எப்படி ஹராமாக்க முடியும்? தபுத்தகி மர்தாத்த அஸ்வாஜிக், உங்களுடைய மனைவிமார்களுடைய பொருத்தத்திற்காக வேண்டி, மனைவிமார்களுடைய சம்பந்தத்துக்காக வேண்டி, மனைவிமார்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி நீங்க அல்லாஹினுடைய சட்டத்தை கை வச்சு அல்லாஹினுடைய விஷயத்தை ஹராமாக்கி விட முடியுமா என்பதாக அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஒரு சின்ன கண்டிப்பு இந்த சூறாவில். சரி, இந்த சூறா எதன் பின்னால் இறங்கப்பட்டது என்பதிலே இரண்டு விதமான கருத்துக்கள் இருக்கிறது. முதலாவது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பழக்கம் என்னன்னு சொன்னா, அசருடைய நேரத்திற்கு பிறகு எல்லா மனைவிமார்களுடைய வீட்டுக்கும் போயிட்டு வருவாங்க. அப்படி போய் பேசிட்டு வருவாங்க. ஒவ்வொரு மனைவிமார்களுடைய வீட்டுக்கும் ஒரு அஞ்சு நிமிடமோ பத்து நிமிடமோ அல்லாஹினுடைய தூதனுடைய பழக்கம் போய் பேசிட்டு வருவாங்க. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மனைவிமார்களுடைய வீட்டுக்கும் போறாங்க. ஆனா ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போனா மட்டும் கொஞ்சம் தாமதமாகுது.
அப்போ எல்லா மனைவிமார்களும் பார்க்குறாங்க. பொதுவாக நிறைய பொம்பளைங்கள் இருந்தாலே பிரச்சனை தானே. அப்போ பார்க்குறாங்க எல்லா மனைவிமார்களும், கொஞ்சம் அங்கே போனால் மட்டும் டைம் எடுக்குதே, என்ன காரணம்னு தெரியலையே. அப்போ பார்க்கிற போது அல்லாஹுடைய தூதர் அங்க ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹு அன்ஹா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தேன் கொடுக்குறாங்க. அந்த தேனை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடிக்கிறாங்க. அதனால ஒரு இரண்டு நிமிடமோ ஐந்து நிமிடமோ டைம் ஆகுகிறது, டைம் எடுக்குகிறது அடுத்த மனைவிமாருடைய வீட்டுக்கு செல்வதற்கு. அப்ப இதுக்கு ஒரு பொறாமை உருவாகுது மனைவிமார்களுக்கு மத்தியில. சரி, என்ன விஷயம்னு பார்க்கணும். இப்போ இங்கே ஒரு திட்டம் தீட்டப்படுகிறது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் பின்த் ஜஹ்ஷ் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல போய் தேனு குடிச்சிட்டு அடுத்து யார் வீட்டுக்கு போனாலுமே அவர்கள் இப்படி சொல்லணும், யார சொல்ல உங்களுடைய வாயிலிருந்து துர்வாடை வருதுன்னு சொல்லி. இப்போ இது ரெண்டு பேர் திட்டம் தீட்டுறாங்க. ஒன்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹா அன்ஹு அவர்களுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, இன்னொன்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரியத்திற்குரிய மனைவி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா. ரெண்டு பேருமே சின்ன பிள்ளைங்க தான். அப்போ கொஞ்சம் சுட்டித்தனம் இருக்கிறது, அதிலும் குறிப்பாக பொறாமை இருக்கிறது. அது ரெண்டு பேரும் ஒரு திட்டம் போடுறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க போனா மட்டும் கொஞ்சம் லேட் ஆகுது, எனவே நாம ஏதாவது செஞ்சாகணும். இப்போ சௌதா ரலியல்லாஹு அன்ஹாவை பிடிக்கிறாங்க. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள்ல ஒருத்தவங்க சௌதா ரலியல்லாஹு அன்ஹா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மனைவிமார்கள்ல ஒருத்தவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொன்னா, கொஞ்சம் அப்பாவியான ஒரு மனைவி அவங்க, கொஞ்சம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட அதிக வயதுடைய ஒரு மனைவி, கொஞ்சம் பெருத்த பருமனான உடலை கொண்ட ஒரு மனைவி. அப்ப கொஞ்சம் அப்பாவித்தனமாக இருப்பாங்க சௌதா ரலியல்லாஹு அன்ஹா. இப்போ ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போயிட்டு அடுத்து உங்க வீட்டுக்கு தான் வருவாங்க. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க இப்படி சொல்லுங்க, யார சொல்ல என்ன சாப்பிட்டு வந்தீங்க, ஒரே வாயிலிருந்து வாடை வருதுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி. இப்போ ரெண்டு பேரும் சொல்லி தராங்க சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு. அன்னை செய்தா சௌதா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். வந்த உடனே சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் என்ன சாப்பிட்டீங்கன்னு தெரியல, வாயிலிருந்து துர்வாடை வருதுன்னு சொல்லி. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்ல எதுவுமே பெருசா சாப்பிடலையே. ஏதாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் துர்வாடைக்கும் ரொம்ப தூரம். அல்லாஹ்வுடைய தூதருடைய உடல் கூட நறுமணம் வீசக்கூடிய உடல், பெருமானாருடைய உமிழ்நீருடைய எச்சி இருக்கிறதே அதற்கூட நறுமணம் வீசக்கூடியதாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடலில் இருந்து வடியக்கூடிய வேர்வை கூட நறுமணம். இப்படி எல்லாமே நறுமணம் இருக்க பெருமானாருடைய வாயிலிருந்து துர்வாடை வருதுன்னு சொன்னா அப்ப நாம தேன் சாப்பிட்டுருக்கோம், அந்த தேன்ல தான் ஏதோ மிஸ்டேக் இருக்குது, அந்த தேன்ல ஏதோ மிஸ்டேக் இருக்கிறது. சௌதா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலுல்லாஹ் வாயிலிருந்து வாடை வருது. அல்லாஹ்வுடைய தூதர் உடனே சொன்னாங்க, அப்படியானால் இனி நான் என்னுடைய வாழ்க்கையில தேனே சாப்பிட மாட்டேன், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இனி என்னுடைய வாழ்க்கையில தேனே நான் எடுத்துக்க மாட்டேன் என்பதாக சத்தியமிட்டு யாருடைய விருப்பத்திற்காக வேண்டி, மனைவியினுடைய விருப்பத்திற்காக வேண்டி ஒரு விஷயத்தை ஹராமாக்குறாங்க தன் மேல. இப்ப அல்லாஹ் சொல்றான், நபியே அல்லாஹ் ஒரு விஷயத்தை ஹலால் ஆக்கி இருக்கிறான். தேன் என்பது ஹலால், அது தேன்ல பல ஷிஃபாக்கள் இருக்கிறது. இன்னைக்கு தேனை எடுத்துக்கிறதே இல்லை, தேன்ல ஷிஃபா இருக்குது.
தேன்ல பலவிதமான நன்மைகள் உலமாக்கள் கிதாபுகள்ல எழுதுறாங்க. அப்போ இந்த தேனை குடிச்சு இது இனி நான் வந்து என்னுடைய வாழ்க்கையில நான் குடிக்கவே மாட்டேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்குறாங்க. இது முதலாவது கருத்து. ரெண்டாவது கருத்து என்ன அப்படின்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்கள்ல ஒருத்தவங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, உமர் அவர்களுடைய மகள். ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா ஒரு முறை பெருமானார்ட்ட கேட்குறாங்க, யாரும் சொல்லா எங்க அத்தா வீட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு வரேன். பெண்கள் கேட்பாங்களா இல்லையா, எங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன். அது மாதிரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா கேட்குறாங்க, யார சொல்லா எங்க அத்தா வீட்டுக்கு கொஞ்சம் போயிட்டு வரேன். இப்போ இங்க ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா என்ன செய்யறாங்க, தன்னுடைய தந்தையினுடைய வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு வரக்கூடிய சமயத்துல ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய வீட்டுல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பெருமானாருடைய வைத்திருந்த ஒரு அடிமை பெண் மாரியா கிப்தியா என்கிற ஒரு பெண்மணியும் ரெண்டு பேரும் தனியா இருக்கிறத பார்த்துட்டாங்க. ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹாக்கு கடுமையான கோபம். பொதுவாகவே உமர்னாருடைய கோபம் கொஞ்சம் சுபாவம் இருக்கும் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்துல. என் வீட்டுல இன்னொரு பெண்ணை வச்சுக்கிட்டு நீங்க உட்கார்ந்து இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டு உடனே வெளியே வாசல் நின்று அந்த பெண்ணை வெளியே அனுப்பாத வரைக்கும் நான் உள்ள வரமாட்டேங்கிறான். என் வீட்டுல இன்னொரு பெண்ணா வெளியே வெளியே அனுப்பாத வரைக்கும் நான் உள்ள வரமாட்டேன். இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, சரி ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை கொஞ்சம் சமாதானப்படுத்தணும், அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிற அடிமை பெண்களோடு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடியிருப்பதற்கு ஹலால் அது. அப்போ பெரும் மனைவியை சமாதானப்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சத்தியம் பண்றாங்க, இனி நான் என்ன செய்ய மாட்டேன், ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா அந்த மாரியா கிப்தியாவோடு நான் சேரவே மாட்டேன் என்பதாக சத்தியம் பண்றாங்க. இப்ப அல்லாஹ் இதையும் கண்டித்து சொல்றான், நபியே அல்லாஹ் ஹலாலாக்கி இருக்கிற அடிமை பெண்ணு நீங்க எப்படி ஹராமாக்க முடியும் என்பதாக அல்லாஹ் தஆலா நபியை பார்த்து கேட்கிறான். குறிப்பாக இந்த இந்த ஆயத்திலிருந்து விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு பொருள் ஹலாலை ஹராமாக்குவதும் ஹராமை ஹலாலாக்குவதும் யாருக்கு உரிமை கிடையாது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூட உரிமை கிடையாது. இன்னைக்கு சர்வசாதாரணமாக நிறைய விஷயங்கள் ஹராமான எத்தனையோ விஷயங்கள் தெளிவாக தெரியப்படுகிறது, லஞ்ச ஹராம் அப்படின்னு சொல்லி. ஆனா லஞ்சத்தை விட்டு யாராவது தப்பித்து இருக்க முடியுதா? குறிப்பாக எத்தனை ஏதாவது ஒரு ரீதியிலே ஏதாவது ஒரு ரூபத்துல என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா அந்த ஹராம் இருக்குது, அது ஹலாலாக மாறி மாறக்கூடிய விஷயமாக நம்ம பார்க்கிறோம். எப்படியாவது ஹலாலாக மாத்த பார்க்கிறோம். வட்டி வட்டியினுடைய விஷயங்கள் பல்வேறு கிளைகள் இருக்கிறது, அதுல ஏதாவது ஒண்ணு பிடிச்சா அது எப்படியாவது ஹலாலா மாத்திர முடியாதா என்பதாக நாம் யோசிக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே கூட இந்த மார்க்கத்துல கூட்டவோ குறைக்கவோ எதுவுமே அனுமதி கிடையாது. பொதுவாக வட்டி ஹராம் ஹலாலுடைய விஷயம் இருக்கிறதே, அது அல்லாஹ் முடிவு செய்யப்பட்ட விஷயம். அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கையில கொடுக்கல, அல்லாஹ் மலக்குமார்களுடைய கையில கொடுக்கல, இந்த உம்மத்தினுடைய உலமாக்கல் கையில கொடுக்கல.
எது ஹராம் எது ஹலால் என்று அல்லாஹ் தெளிவா சொல்லிட்டான். எல்லாம் தடுக்கப்பட்ட விஷயம் அது ஹராம். எது சாப் எது சேர சாப்பிடலாமோ எது குடிக்கலாமோ அது ஹலால். இதை தெளிவாக சொல்லப்பட்டு விட்டது. இதுல கூட்டவோ குறைக்கவோ நபிக்கு கூட உரிமை கிடையாது என்கிற விஷயத்தை தான் அல்லாஹ் தஆலா இன்றைக்கு ஓதி காட்டிய அந்த சம்பவத்துல சொல்லி காட்டுகிறான். வல்ல ரஹ்மான் திருக்குரானை விளங்கி அமல் செய்யக்கூடிய நசீபு நம் அனைவருக்கும் தந்தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.